கோடை வெயிலின் தாக்கம் கருதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. சென்னை வில்லிவாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஒன்றாவது சர்க்கிள் பகுதியில் கோடை வெயிலின் தாக்கம் கருதி காங்கிரஸ் கட்சியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினரும் வில்லிவாக்கம் ஒன்றாவது சர்க்கிள் தலைவருமான ஜான்சன் என்கின்ற ஜெயேந்திரர் அவர்கள் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பேச்சாளர் குமரி மகாதேவன் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், எப்போதும் காங்கிரஸ் கட்சி ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற வகையில் செயல்பட்டு வருவதாகவும், தற்போது நடைபெற்று வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக பதவி ஏற்பார். அப்போதுதான் நாடும் நாட்டு மக்களும் வளர்ச்சி அடைய முடியும். இனி மோடி அவர்களின் ஆட்டம் ஒருபோதும் மக்கள் ஏற்க மாட்டார்கள் என தெரிவித்தார். மேலும் சுட்டெரிக்கும் கோடை வெயிலின் தாக்கம் மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிவுறுத்தலின்படி நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் Harirangan, V K Narayanan, N Narayanan, Murugan, S Vadivel, Bala Vijayakumar மற்றும் வட்ட தலைவர்கள் மதிவாணன், மணிகண்டன், ஆர்வின், வளர்மதி, சேகர், சிக்கோ, விஜயகுமார், ஜார்ஜ் சாலமன், சாரதி, ஐயப்பன், விஜயகுமார் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.